மகா இறை சக்திகளுக்கு தலைவணங்கி என் திருவடிகளை போற்றி அகஸ்திய சுவாமி
கொஞ்சம் பலமாக பேசுங்க, மைக் ஆன் பண்ணி கொடுங்க.
அகஸ் அகஸ்தீஸ்வர ஐயாவுக்கும் வாலை சித்தர் ஐயாவுக்கும் விஸ்வாமித்திர மகரிஷி ஐயாவுக்கும் தலைவான் சிரம் தாந்தி வணங்கி வணங்கி கொண்டு இந்த என்னுடைய சிறு சந்தேகத்தை கேட்டுக்கொள்கிறேன். விநாயகப் பெருமானுக்கு எப்பொழுதும் சிதறு தேங்காய் உடை என்கிறார்கள். நிஜமாக அதை உடைத்து விட்டால் நம் வினையும் தீர்ந்து விடுகிறது. அதன் சூட்சுமம் என்ன? எல்லா பூஜைகளிலும் தேங்காய் உடைத்து தான் பூஜையை முடிக்க சொல்கிறார்கள். அதன் தத்துவம் என்ன? அதனால் நம் வினை பயன் எப்படி கழிகிறது என்பதை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிவப்பிரபஞ்ச மகா இறை சபை நோக்கி நற்பயணம் மேற்கொண்டு சபைகான் அதிசய நிலைகளையெல்லாம் உணர்ந்து சித்தனோடு ஆற்றல் கொண்ட சபையின் நிலைப்பாடுகளை உரையாடலாக மேற்கொண்டு நல் கோமாதா பூஜைகள் கண்டு அபிடேக பல்வேறு நெய்வேத்திய தவ நிகழ்வுகள் கண்டு ஏற்றம் கொண்டு வந்தமர்ந்து சச்சங்க நிகழ்வுதனில் நடைபெறும் அதிசய நிலைகள் மானிட உருவில் அமர்ந்து அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் உரையாடுகின்ற நிலை உண்மை நிலையே என்று உணர்ந்து வந்து அமர்ந்து இத்தலம் தனில் வினா எழுப்புகின்ற சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அமிழ்ந்து கிடக்கும் அடைந்து கிடக்கும் எண்ணங்கள், அடைந்து கிடக்கக்கூடிய எண்ணங்கள், ஒரு கூட்டுக்குள் அடைந்து கிடக்கக்கூடிய எண்ணங்கள் தூய்மையாக அற்புதமாக அவ்வெண்ணங்களெல்லாம் நற்சிந்தனைகள் நற்செயல்களாக மாறுவதற்கு வழிபாட்டு முறைகளிலே மேற்கொள்ளக்கூடிய சிதறு தேங்காய்களும் கனிவகைகள் வைத்து அத்தகைய தேங்காயினை இரண்டாக பிளந்து வணங்குகின்ற அத்தகைய வணங்குதல் நிலை. என் நிலை வைத்து வணங்கிய பொழுதும் எத்தகைய பொருள் வைத்து வணங்கிய பொழுதும் ஒரு சிறு அருகம் பொழுதனை நைவேத்தியமாக வைத்து வணங்கிய பொழுதும் அவன் ஆற்றலும் அனுக்கிரகமும் அற்புதமாய் உலகோர்களை வந்தடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அருகினை வைக்கின்ற பொழுது அருகினில் வந்து அமர்கின்ற அற்புதமான அத்தகைய ஆனை முகனையும் பல்வேறு தெய்வங்களையும் தேங்காய் கனிவகைகள் வைத்து வணங்குகின்ற பொழுது இரண்டாக பிளப்பது என்பது தன்னுடைய சிந்தையை சிந்தைக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய நிலை வெண்மையாக இருக்க வேண்டும் என்று அவ்வோட்டினை பிளக்கின்ற பொழுது எழுகின்ற அத்தகைய வெண்மை நிறம், தூய நிறம், அதற்குள் இருக்கக்கூடிய நீர் என்பது வெளியேறுகின்ற பொழுது அக்கு அசடுகளெல்லாம் தன்னுடைய சிந்தையை, தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய ஆற்றல் கொண்ட அத்தகைய சரீரத்திற்குள் இருக்கக்கூடிய மாற்று நிலைகளை வேறறுத்து இரண்டாக பிளந்து உள்ளுக்குள் இருக்கும் சிந்தை அனைத்தும் தூய்மையாக தூய்மையாக தூய சிந்தனை செயல்களோடு நடைபோட வேண்டும் இகலோகத்தில் என்பதனை சுட்டிக்காட்டுவதற்காக அத்தகைய தேங்காயினை இரண்டாக பிளக்கின்ற பொழுது வருகின்ற வெண்மை நிறம் போல் இருக்க வேண்டும் மானிடர்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக அது உணர்த்தப்படுகின்றது என்பது சான்றோர்கள் ஆன்றோர்கள் உரைத்து வருகின்ற உரைகளாகும். வழி வழியாய் வருகின்ற இறை சான்றோர்கள் உரைக்கின்ற உரைகளாகும் அது. அதுவும் உண்மை. ஒன்றும் இல்லாமல் வணங்கினாலும் இறையாற்றலை பெற முடியும் என்பதும் உண்மை. தன்னுடைய அத்துணை வினைகளும் வேறறுக்கப்பட வேண்டும், தன் வினைகளெல்லாம் பொடிப்பொடியாக வேண்டும், தன் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று அதற்குரிய ஒரு வெடியாக அதனை வெடி சிதறாக அதனை உடைக்கின்ற பொழுது இவன் மனம் குளிர்கின்றது. சிறு சிறு துகள்களாக சென்று விட்டால் அது வெற்றியடைந்து விடும் என்பது இவனுடைய சிந்தைக்குள் இருக்கக்கூடிய ஒரு நிலையாகும். சிந்தைக்குள் இருக்கின்ற மாற்று வினை நிலைகள் பொடி பொடியாக வேண்டும். காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகள் படிப்படியாக பொடி பொடியாக வேண்டும். அது பொடி பொடியாக மாறுகின்ற பொழுதுதான் ஒருவனுக்கு நல் நிலை, நல் வாழ்வு நிலை இகலோகத்தில் கிட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதனை விடுத்து எத்துணை சிதறு காய்களை எறிந்த பொழுதும் அது உமது கரத்திற்கும் நீர் தாங்கி இருக்கக்கூடிய காய்களுக்குமே அது ரணமே தவிர எக்காலமும் ஒரு காலமும் அதற்கும் வேண்டுதல் நிலைக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணை வடிவம் கொண்ட கனிகளையும் காய்களையும் உடைத்தும் உடைக்காமலும் வைத்தும் வைக்காமலும் வணங்கலாம். இது இறைத்தன்மை. இறைத்தன்மை என்பது ஒரு உயர்நிலைத்தன்மை. தன் மனதிற்குள் அற்புதமாக அத்துணை மலர் மாலைகளையும் மணிமாலைகளையும் ருத்ராட்ச மாலைகளையும் மனதிற்குள் அணிந்து கொண்டு மனதிற்குள் காவி நிறத்தினை உடுத்தி கொண்டு ஒரு மனிதன் வலம் வருகின்ற பொழுது அவனே உண்மையான இறை. அவன் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும், அவன் ஆலயத்திற்கு சென்றாலும் செல்லாவிட்டாலும், அவன் எத்தகைய நைவேத்தியங்களை வைத்தாலும் வைக்காவிட்டாலும், அவன் முழுவடிவாய் இறையாய் அமர்ந்திருக்கின்ற பொழுது இறையை சென்று வணங்குவதிலோ இறைக்கு அத்துணை நிலைகளை வழங்குவதிலும் எத்தகைய பலனும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
இது வடிவழியாக வழக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு பக்தி இறை மார்க்கம். அதுவும் குறைவில்லை கலியுகத்தில். அவ்வழியிலாவது ஆலயத்திற்கு சென்று அவன் வணங்குகின்ற பொழுதாவது அவன் இகலோகத்தில் இருக்கக்கூடிய மாற்று நிலைகளிலிருந்து மாற்று சிந்தனை வைத்து நடைபோடுகின்றான் என்பதே உத்தமம் நிலை என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றான்.
அகத்தீசாய நமக.